ஏய் திவ்யா, திவ்யா, மணி எட்டு ஆகிடுச்சு, இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கா. திவ்யா எழுந்துரு திவ்யா, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்னம்மா இன்னைக்கு சண்டே தானே, இன்னைக்கு கூட நிம்மதியாக விட மாட்டியா?
அது இல்லை திவ்யா, நீ ஒரு நிமிஷம் எந்திரியே, நான் சொல்கிறேன்.
அட போம்மா, உனக்கு வேற வேலையே இல்லை, சண்டே கூட டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க.
இப்போ நீ எந்திரிக்க போறியா இல்லையா?
சொல்லுமா.
அது இல்லடி தங்கம், நீ கோவப்படக்கூடாது. இன்னைக்கு உன்னைய பொண்ணு பார்க்க வராங்க.
என்னம்மா இன்னைக்கு வராங்கன்னு இப்போ வந்து சொல்கிற, நான் இப்போ என்ன பண்ண முடியும்?
அது இல்லடி, நேத்தே சொல்லலாம்னு தான் நினச்சேன். நீயே லேட் நைட் வந்து படுத்தியா, டயர்டாக இருந்த. சரி இப்போ சொன்னோன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதான் காலையிலேயே சொல்கிறேம்மா.
என்னத்த வீட்டில் எதுவும் விசேஷமா? ரொம்ப கமகமான மனம் வருது கிச்சன்ல இருந்து.
மோப்பம் பிடிச்சிட்டே வந்துட்டா உங்க அன்னிக்காரி. ஆமாம், திவ்யாவை பொண்ணு பார்க்க வராங்க.
அப்படியா? சொல்லவே இல்லத்த.
உன்கிட்ட சொல்கிறதுக்கு நீ வீட்லையா இருக்க? நீ நைட்டு ரெண்டு மணிக்கு வர, உன்கிட்ட எப்படி சொல்ல முடியும்?
அப்போ உங்கள் பொண்ணு ஏழு மணிக்கே வந்துருதா?
மாமியாரை இந்த மாதிரி கூட கூட பேசுறத நிப்பாட்டு முதல்ல. திவ்யா சீக்கிரம் நீ போய் ரெடி ஆகு.
அம்மா நீ முதல்லயே சொல்லியிருந்தா நான் எல்லா மேக்கப் செட்டையும் எடுத்து வச்சிருந்திருப்பேன். இப்போ எப்படிம்மா நான் எல்லாமே மேட்சிங்காக போட முடியும்?
அதை பற்றி உனக்கு என்னடி கவலை? அம்மா உனக்கு எல்லா செட்டும் வாங்கி ரெடியாக வச்சிருக்கேன். நீ போய் உன் பீரோல இருந்து எடுத்து போட்டுக்கிட்டு வந்தா மட்டும் போதும், சரியா? போ சீக்கிரம் குளிச்சுட்டு வா.
அதெல்லாம் சரி, மாப்பிள்ளைய பற்றி ஒரு டீட்டெயிலும் சொல்லலாமா?
அதெல்லாம் மாப்பிள்ளை ரொம்ப தங்கமான பையன்டி.
தங்கமான பையன்லாம் சரி, என்ன வேலைமா பார்க்குறான்?
மாப்பிள்ளை டாக்டர் டி.
உண்மையாகவே டாக்டராம்மா? இல்லைன்னா நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும்னு சொல்லிட்டு போய்க்கிட்டு சொல்கிறியா? நல்ல வேலை, நம்ம நாத்தனாருக்கு நல்ல மாப்பிள்ளையாக கிடச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உண்மையிலே டாக்டர் தாண்டி, அப்பா எல்லாம் செக் பண்ணிட்டாரு. இன்னைக்கு வந்துருவாங்க, இப்போ சீக்கிரமா ரெடியாக போய்.
அம்மா, அப்பா பண்ணதுலேயே இது ஒன்று தாம்மா உருப்படியான காரியம். எனக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா?
சரி சரி, போய் ரெடி ஆகிட்டு சந்தோஷப்படு, சரியா? நீ என்ன வாயை பலந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்க? நாத்தனாருக்கு டாக்டர் மாப்பிள்ளை கிடச்சிருச்சுன்னு பொறாமப்பட்டுட்டு இருக்காத. வந்து என் கூட கிச்சனில் கூட மாட வேலை செய்.
நான் வேணா பக்கத்து வீட்டிலலாம் போய் சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு வரட்டுமா அத்தை?
நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், அதெல்லாம் நான் சொல்லியாச்சு.
அம்மா, யாரெல்லாம் வர சொல்லியிருக்க?
வசந்தி வீட்லேயும் நீலாம்பரி வீட்லேயும் சொல்லிட்டேன். அப்புறம் உங்கள் அண்ணியோட அப்பா அம்மாக்கிட்டையும் சொல்லிட்டு வர சொல்லியிருக்கேன்.
ஏம்மா, நீலாம்பரி அத்தெல்லாம் இதற்கு தேவையாம்மா? இது ஒரு சுப நிகழ்ச்சிம்மா, அவங்கள எப்படிம்மா வர சொன்ன?
எனக்கும் தெரியும்டி, வசந்தி கிட்ட சொன்னேன்னா அவள் நீலாம்பரிட்ட எப்படின்னு சொல்லுவா. அப்போ வந்து இவங்க நம்மளை கூப்பிடலன்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. எதுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கையில் மற்றவங்க மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தால் அவங்கக்கிட்டையும் வர சொல்லியிருக்கேன்.
என்னம்மா பண்ணு.
ஏ லட்சுமி, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து இன்னும் அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாங்களாம். சீக்கிரம் எல்லாமே ரெடியா?
எல்லாமே ரெடிங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் ஒன்றும் பதட்டப்படாமல் போய் உட்காருங்க.
சரி சரி.
இந்த சம்மந்தம் மட்டும் நல்லா முடிஞ்சிருச்சுன்னா நம்ம பொண்ணு வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க.
ஆமா, ஆனா இவர் டாக்டர்னு சொல்றாரு. ஆனா நான் இன்னும் அதை பத்தி விசாரிக்கல. சரி, வந்ததும் நம்ம கேட்டுக்கலாம்.
உங்கள் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட பையன் தானுங்க, அப்புறம் எப்படிங்க பொய்யா சொல்ல போகிறான்?
இல்லை, அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கங்கிறத விட நம்மளா விசாரிச்சுட்டோம்னா நமக்கு ஒரு நிம்மதியா இருக்கும்ல. சரி பார்ப்போம், முதல்ல வரட்டும்.
திவ்யா ரெடி ஆயிட்டியா?
இங்கே வந்து கொஞ்சம் பாரு.
சூப்பராக ரொம்ப அழகா இருக்குடி. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு போனது முதல்ல என் பிள்ளைக்கு சுற்றி போடணும்.
அப்போ இன்னும் வரலையா?
இரு இரு வந்துருவாங்கடி.
அப்புறம் எதுக்குமா என்னை இந்த அவசரப்படுத்தினா? நான் மெதுவாக கிளம்பி இருந்திருப்பேன்ல.
அவங்க லேட்டாக வந்தாலும் சீக்கிரமாக வந்தாலும் நம்ம ரெடியாக இருக்கணும்ல. சரி சரி, நீ அப்படியே கண்ணால் உன் முகத்தை பார்த்துக்கிட்டே இரு, மாப்பிள்ளை வந்துடுவாரு.
வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தோம். லட்சுமி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, சீக்கிரம் வரியா?
வாங்க வாங்க, பத்து மணிக்கே வருவீங்கன்னாங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
அது வந்து பாருங்க, வர வழியில் கார் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதான் பையன் காரை ரெடி பண்ணி கொண்டு வர கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, அதனால தான்.
சரி சரி, எல்லாரும் வந்து உட்காருங்க. லட்சுமி, டீ போட்டு சீக்கிரம் எடுத்துட்டு வந்து கொடு.
இதோ உடனே கொண்டு வரேங்க.
பவி, சீட்டில் உட்கார போய் என்ன வேணும்? இது ஒன்றும் நம்ம வீடு இல்லை, அதனால என்ன சின்ன பொண்ணு தானே, அப்படி இப்படி தான் இருக்கும்.
என்னங்க இங்கே கொஞ்சம் வாங்கலேன்.
ஒரு நிமிஷம் போயிட்டு வந்துடுறேன். ஏண்டி வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க, அவங்க முன்னாடி வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்க.
அப்போ அவங்க முன்னாடி வாடா போடான்னு கூப்பிட்டுமா?
வீட்டுக்கு வந்தவங்கள தனியாக உட்கார வச்சுட்டு வர சொல்றீங்கடி, அதனால தான் சொன்னேன்.
எங்கள் ஃபேமிலியை பார்த்தா ஒரு டைப்பாக இருக்குது. நான் வேற திவ்யா கிட்ட நீங்கள் மாப்பிள்ளையை பற்றி நல்லா விசாரிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டேன்.
அதனால என்ன இப்போ?
இல்லை மாப்பிள்ளை ஒரு வேளை டாக்டராக இருக்க மாட்டாரோ? பார்க்குறதுக்கு வேற வயசானவர் மாதிரி இருக்காருங்க. திவ்யாவுக்கு பிடிக்குமோ இல்லையோ?
இதெல்லாம் அவங்க பார்த்துட்டு போனதுக்கப்புறம் பேசிக்கலாம், புரியுதா?
ம் சரிங்க.
உங்களுக்கும் நம்மள மாதிரி பையன் ஒன்று பொண்ணு ஒன்றா?
ஆமாம்,
மாப்பிள்ளையோட அம்மா எப்படி தவறினாங்க?
ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு.
ம், கேட்கும்போது வருத்தமாக தான் இருக்கு.
சரி, அதை விடுங்க. நல்ல காரியம் பேசும்போது அதை பற்றி எதுக்கு இப்போ பேசிக்கிட்டு?
இது என் மருமக வள்ளி, அது என் பையன் கார்த்திக்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
அம்மா வள்ளி, போய் திவ்யாவை கூட்டுவோமா?
சரிங்க மாமா.
மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துட்டாங்களா? வா வசந்தி. என்னக்கா மாப்பிள்ளை வயசானவர் மாதிரி தெரியுது. திவ்யாவுக்கு பிடிச்சதா மாப்பிள்ளைய வர சொன்னீங்களா? திவ்யா மட்டும் இல்லை, நாங்களுமே மாப்பிள்ளை ஃபோட்டோவை பார்க்காம வர சொல்லிட்டோம்டி. இந்த மாப்பிள்ளைய கட்டிக்கிறதுக்கு அவ சம்மதிப்பான்னு நினைக்கிறீங்க? தெரியல, பார்ப்போம். இவங்க போனதுக்கப்புறம் தான் எதுவும் பேச முடியும். மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாரு?
பையன் மெக்கானிக்காக இருக்கான்.
டாக்டர்.
மெக்கானிக்கா டாக்டரா?
ஏன்டா நீ மெக்கானிக் தானே, டாக்டர்னு ஏன் போய் சொல்கிற?
நீங்கள் டாக்டரா இல்லை மெக்கானிக்கா?
அது வந்து நான் டாக்டரு, ஆனால் நான் மெக்கானிக்கு.
என்னது புரிகிற மாதிரி சொல்லுங்க.
அதாவது பல்லில் இப்போ வலி இருந்துச்சுன்னா நம்ம எங்கே போவோம்? பல் டாக்டர்கிட்ட போவோம். அதே மாதிரி தான் பைக்குக்கு உடம்பு முடியலைன்னா என்கிட்ட கொண்டு வருவாங்க. அப்போ நானும் ஒரு டாக்டர் தானே.
எனக்கு வயசாயிருச்சுங்கிறதுனால யாரும் பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க, அதனால தான் இப்படி போய் சொன்னேன். அதுவும் பொய் இல்லை, பாதி உண்மை பாதி பொய். நான் பைக் டாக்டர் தானே.
நீ வயசானவனா இருந்தாலும் நீ டாக்டருங்கிறதுனால உன்னை கட்டிக்கலாம் தான்டா இருந்தேன். ஆனால் இப்படி பித்தலாட்டக்காரனா இருப்பேன்னு நான் நினைக்க கூட இல்லை. முதல்ல வீட்டை விட்டு வெளில போங்க.
சரி, வந்ததுக்கு நாங்கள் டீ காஃபியாவது குடிச்சிட்டு போகிறோம்.
நீங்கள் வந்து சண்டேல பாதி நாள் வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னு நானே கடுப்பில் இருக்கேன். தயவு செஞ்சு கிளம்பிருங்க.
ஏண்டா பொண்ணு வீட்டு முன்னாடி இப்படி நம்ம மானத்தை வாங்குற? நானும் ஒரு பொண்ணு தான், என்ன இதே மாதிரி ஏமாத்துனாங்கன்னா நீ சும்மா இருப்பியா?
எல்லாரும் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. குறிப்பாக திவ்யா, நீ என்னை மன்னிச்சிரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thanks for வாட்சிங் this video. Next வீடியோவில் சந்திக்கலாம். நல்ல வேளை ஒரு வழியாக டாக்டர் மாப்பிள்ள கேன்சல் ஆயிருச்சு.